முனியாகவும் இருந்து கொண்டு ஈஸ்வரராகவும் இருக்கிறார் என்கிற அந்த இதுவாது பொருந்துறது. இத இஜிமேட்டேஷனுடைய ஸ்லோகத்தை வச்சுட்டு பார்த்தாலும் இந்த துவந்த சமாசமத்தை தான் ஐஹிங்கர் திருவுள்ள பத்திரிகையார் என்பது தெரியுது. இறைவனே புரட்டாசி திருக்கேட்டையில் குருவாய் புரட்டாசி கேட்டதனில் புவிதித்தோன் வாழி என்றது மாத்திரம் இல்லாம இஞ்சிமேட்டு ஐஷிங்கர் சாரபோதினி என்று ஸ்ரீமத் ரகசிய திரைசாரத்துக்கு சாதிச்ச அந்த கிரந்தத்துல ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய மங்கள ஸ்லோகங்கள்ல முதல்ல நிருசிம்மனை தொழுது அதற்கப்புறம் ஆதிமனுஷ கோபசுவாமியை தொடர இடத்துல காலேஸ்மின் ஸ்ரீ நிருசிம்மஹ ஸ்வபத கமல சம்சேவன தியான பூஜா யோக்யா நன்யான் அதிருஷ்டுவா ரகுவரநயதா ஸ்வார்ச்சனாய ஆபிராசீத் ஆதிஸ்ரீவன் ஷரத்விட் யதிபதி திதியஹ சம்யக் உத்பிரேக்ஷிதோ பூத் ஜீயாத் சோயம் நிருகண்டீரவ பத பரிச்சர்யைக சந்தூக்த சித்தஹா என்று சுவாமி அஞ்சிவோட்டர் ஆச்சரியமான ஒரு ஸ்லோகம் சாதிச்சிருக்கார். அதுல என்ன சாதிக்கிறார்னா, கலியுகத்துல நிருசிம்மனே இந்த ஜனங்களை மோட்சம் போகணுன்ற உபாயமான பிரபத்தி மார்க்கத்தை அனுஷ்டிச்சு காப்பதற்காகவும் தானாகவே தன்னை ஆராதிக்கு ஆராதித்துக் கொள்வதற்காக நிருசிம்மனே டபுள் ஆக்ஷன் போட்டான். ஒன்னு அகோபில நிருசிம்மன் மாலோலன், அடுத்து அதே மாலோலனே ஆதிவண் சடகோப சுவாமியாக ஒரு உருவத்தை தரித்து கொண்டோ சன்னியாச வேடத்தை தரித்து கொண்டோ காப்பாற்றுவதற்காக வந்தான். ஆதிஸ்ரீவன் ஷடஜித்து யதிபதி ரித்திரியா சம்யகு பிரேட்சிதோ பூத்து. எல்லாராலையும் இவர் மனிதனாக இருக்க வாய்ப்பில்லை, சாட்சாது நிருசிம்மனே வேறு ஒரு உருவம் கொண்டிருக்கிறான் என்று எல்லோராலும் அவருடைய அதிசயித்தமான திவ்ய சரித்திரத்தை பார்த்து கொண்டாடுகிறார்கள். எப்படி என்றால் ரகுவரநயதா சுவார்ச்சனாய ஆவிராசீத்து. ரகுவரன் ராமன் அவனுடைய நீதி போலே, ரகுவரன் இளைய பெருமாள் அவன் அவனுடைய ரீதி போலே என்று சாதிக்கிறார். ராமன் என்ன பண்ணா சகத சகபத்னியா விசாலாட்சியா நாராயணமுபாகமத்து என்று எம் ரங்கனே ராமனாக பிறந்து ரங்கனுக்கே திருவாராதனம் பண்ணிட்டான். அத மாதிரி இலக்குவனும் பரதனோட பரதன் நாட்டுக்கு மீண்டெழுந்துள்ள போது பரதாழ்வான் ராமனுடைய பாதுகைகளை சிரசில தரித்து கொண்டு பெருமாள் திருவடியில சேர்க்கிறதுக்கு எதிர்கொண்டு ஓடி வரும் பொழுது பரதனுடைய திருவடி திருமுடியிலே இருந்த ராமனுடைய திருவடியை ஆஹ் லக்ஷ்மணன் இளைய பெருமாள் துதிக்கிறார், கை ஊப்பி வணங்குறார். அப்போ ராமன் அவனை பார்த்து கண்ணாலே, ஏன்னா கண்ணால பேசினார், ஏன்னா கதை பிரகாரம் அவ மனுஷனாகவே இருக்கிறதுனாலே என்ன உன்னையே நீ சேவிச்சுக்கிறியான்ற மாதிரியாக ராமனுடைய திருமுக குறிப்பு இருந்தது. அதுக்கு லக்ஷ்மணன் இந்த கேள்வியை நீ என்னை பார்த்து கேட்கலாமா, நீயே உன்னை திருவாராதனம் பண்ணிக்கலையா ரங்கனே அப்படின்றத லக்ஷ்மணன் இங்கிதத்தால ராமனிடத்துல சொன்னான்னு இப்படி உத்ரேட்ச பண்ணி சுவாமி தேசிகன் பாதுகா சகஸ்ரத்துல பரத சிரசி லக்னாம் பாதுகே தூரதஸ்வாம் சுதனுமபி வதன் பவந்தே லக்ஷ்மண சேஷபூதா கிமிதவிக விசித்திரம் நித்தியுக்த சிஷேவ தசரத தனயஸ்தன்னு ரங்கநாத ஸ்வமேவா என்று சாதிச்சிருக்கிறதுனாலே அதையும் திருவுளத்துல வைத்துக்கொண்டு ரகுவர நயத்தகான்னு இஞ்சிமேட்டு பதப்பிரயோகம் பண்றார். எப்படியானால் ராமன் ரங்கன் வேற இல்ல, ராமன் வேற இல்ல. ரங்கனுக்கு ராமன் திருவாராதனம் பண்ணானோ பாதுகை வேற இல்ல, இளைய பெருமாள் வேற இல்ல. ஆனா பாதுகையை இளைய பெருமாள் சேவித்தேரோ அப்படி மாலோலன் வேறு இல்ல, ஆதிவண் சடகோப சுவாமி வேறு இல்லை. அப்போ வேறு உருக்கொண்டு மாலோலனே வேறு உருக்கொண்டு மாலோலனையே ஆராதித்துக் கொண்டார் என்று சொல்றதுனாலே அந்த ஸ்லோகத்திலே இருக்கக்கூடிய சடகோப முனிம் என்பதை அதாவது தத்புருஷ சமாசமாக வேற்றுமை உருவாக கொண்டா கொன்றதுல தோஷம் இல்லை. ஆனால் முனிஷாக ஈஸ்வரஷா என்று உண்மை தொகையை விட்டுவிட வேண்டாம், துவந்த சமாசத்தை விட்டுவிட வேண்டாம் என்றது ஐஹிங்களுடைய திருவுளமாக இருக்கு.